அனைவருக்கும் வணக்கம். Tirunelveli jothidar Chockalingam என்ற யூடியூப் சேனலில் இது வரைக்கும் 1000க்கும் மேற்பட்ட பேர்களுக்கு நல்ல பலன்கள் பதிஞ்சிருக்கிறேன். ஸோ என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஹோம் பேஜில் போய் வீடியோஸில் பார்த்து அந்தந்த பேருக்குடையவங்க உங்கள் பேர்களுக்குண்டான பலன்கள் தெரிஞ்சுக்கோங்க. குறிப்பாக அந்த விண்ணரசி அப்படிங்கிற பேருடையவங்க உங்கள் குடும்பத்திலேயோ சொந்தக்காரங்களே நட்பு வட்டாரத்தில் இருந்தாங்கன்னா அவங்களுக்கும் நம்ம வீடியோ லிங்க்கை தயவு செஞ்சு ஷேர் பண்ணுங்கள். நிறைய அன்பர்கள் ஜோதிடத்தி மேல் பற்று கொண்டு நிறைய இடங்களில் ஜோதிடம் படிச்சுமே ஒரு ஜாதகத்தை கையில் கொடுத்தா பலன் சொல்ல திணறக்கூடிய ஜோதிட நண்பர்களுக்கும், ஏற்கனவே ஜோதிட தொழிலாக பார்த்துக்கிட்டு இருக்கிற ஜோதிட நண்பர்களுக்கும் என்னுடைய ஜோதிட பரிகார புத்தகங்கள் மக்கள் மத்தியில் நீங்கள் தைரியமும் துல்லியமும் பலன் சொல்ல உதவும். என்னுடைய ஜோதிட பரிகார புத்தகங்கள் லிஸ்ட்டை பிறப்ப போகிறவங்க ஸ்க்ரீனில் ஸ்க்ரோலாக கூடிய டெலிகிராம் நம்பருக்கு மெசேஜ் பண்ணிங்க அப்படின்னா என்னுடைய புத்தகங்களுடைய லிஸ்ட்டோட விளக்கங்களையும் தரேன். பார்த்துட்டு தேவையான புத்தகங்கள் வாங்கிக்கிடலாம். அஸ்ட்ராலஜிக்கல் கன்சல்டேஷன், ஜாதகம் பார்க்க, ஜாதகம் எழுத, பிறந்த குழந்தைகளுக்கு கரிச பேர் சூட்ட, திருமண பொருத்தம் துல்லியமாக பார்க்க, குல தெய்வம் அறியாதவங்க குலதெய்வம் அறிய, அஸ்ட்ரோ நியூமராலஜி, அஸ்ட்ரோ நேமாலஜி, ஜாதகமே இல்லாதவங்களுக்கு பலன் சொல்ல போன்ற அஸ்ட்ராலஜிக்கல் கன்சல்டேஷனுக்கு தாராளமாக நீங்கள் அணுகலாம். குறைந்த குருதட்சணையில் தரமான ஆலோசனைகள் வழங்கப்படும். நேரில் வரணுங்கிற அவசியம் கிடையாதுங்க, ஃபோன்லேயே பலன் சொல்லிடுவேன். சரிங்க, இன்றைக்கி பதிவுக்குள்ளே போவோம். விண்ணரசி என்ற பெயருக்கான 50 வகையான நேமாலஜி பலன்களை பார்ப்போம். ஃபஸ்ட்டு பாயிண்ட்டு, தைரியசாலியாக இருப்பீங்க. ரெண்டாவது பாயிண்ட்டு, சோம்பேறித்தனம் அசால்ட்டுத்தனம் இருக்குங்க. மூணாவது பாயிண்ட்டு, அப்பா கூட பிறந்தவங்க ஒருத்தவங்களோட வாழ்க்கை பாதிக்கப்பட்டிருக்கும். நாலாவது பாயிண்ட், யூரினரி பிரச்சனை உண்டு. அஞ்சாவது பாயிண்ட்டு, தாய்மாமா உறவு பகையாகும். ஆறாவது பாயிண்ட்டு, மாமனார் வந்து ஃபைனான்சியல் ரீதியும் ஹெல்த் ரீதியும் ரொம்பவே கஷ்டப்படுவார். ஏழாவது பாயிண்ட்டு, புத்திசாலியாக இருப்பீங்க. எட்டாவது பாயிண்ட்டு, அப்பாவுக்கு வந்து ஃபைனான்சியல் பிரச்சனை, அது ஹெல்த் பிரச்சனை இருந்துக்கிட்டே இருக்கும். ஒன்பதாவது பாயிண்ட்டு, அம்மா மேலே வெறுப்புகள் உங்களுக்கு இருக்கும். பத்தாவது பாயிண்ட்டு, படிப்புக்கு சம்மந்தம் இல்லாத வேலை தான் அமையும் உங்களுக்கு. 11வது பாயிண்ட்டு, படிப்புக்கேற்ற வேலை உங்களுக்கு சரியாக அமையாது. 12வது பாயிண்ட்டு, ஆடம்பர பிரியராக இருப்பீங்க. 13வது பாயிண்ட்டு, பக்கத்து வீட்டுக்காரங்க பகையாவாங்க. அதாவது 14வது பாயிண்ட்டு, நீட்டாக ட்ரெஸ் பண்ணுறதுல ரொம்ப இன்ட்ரெஸ்ட் காட்டுவீங்க. 15வது பாயிண்ட்டு, காது மூக்கு தொண்டை பிரச்சனை, இஎன்டி ப்ராப்ளத்தால் அவதிப்படுவீங்க. 16வது பாயிண்ட், நீங்கள் சாதாரணமாக பேசினாலே உங்கள் பேச்சு அதிகார தோரணையாக இருக்கும். 17வது பாயிண்ட்டு, உங்கள் அப்பாவும் டாமினேட்டடாக இருப்பார். 18வது பாயிண்ட்டு, எப்போதுமே பணம் குடும்பத்து மேலே தான் உங்களுக்கு சிந்தனைகள் அதிகமாக இருக்கும். 19வது பாயிண்ட்டு, சுதந்திர விரும்பியாக இருப்பீங்க. உங்கள் முடிவில் மற்றவங்க தலையிடுவதை விரும்ப மாட்டீங்க. 20வது பாயிண்ட்டு, சளி தொல்லை, சைனஸ் அல்லது வீசிங் தொல்லை 3ல் 1ஆல் அவதிப்படுவீங்க. 21வது பாயிண்ட்டு, கூட இருக்கிறவங்களால ஏமாற்றப்பட்டு பண இழப்புகளை சந்திப்பீங்க, ரொம்ப கவனமாக இருக்கணும். 22வது பாயிண்ட், நல்ல பேச்சு திறமை உண்டுங்க உங்கள்கிட்ட. 23வது பாயிண்ட், யார்கிட்ட பணம் கொடுத்தும் ஏமாந்துருப்பீங்க, கொடுத்த பணம் திரும்பாமல் பிரச்சனை உண்டு. 24வது பாயிண்ட், நகை அடமானம் வச்சுருப்பீங்க. 25வது பாயிண்ட், குடும்ப சொத்து பிரச்சனைங்கிறது குடும்பத்தில் வந்து சொத்து பிரச்சனைங்கிறது பெரும் பிரச்சனையாக இருக்கும். 26வது பாயிண்ட், வரட்டு பிடிவாத குணம் உண்டு. ஒரு விஷயத்தில் முடிவு பண்ணிட்டீங்கன்னா அதுலேருந்து மாறவே மாட்டீங்க. 27வது பாயிண்ட், முட்டை பிரியராக இருப்பீங்க, முட்டை ஐட்டம்ஸ்லாம் விரும்பி சாப்பிடுவீங்க. 28வது பாயிண்ட், அம்மாவுடன் கருத்து வேறுபாடு உண்டு. 29வது பாயிண்ட், அம்மாவுக்கு ஹெல்த் பிரச்சனைகள் இருக்கும். 30வது பாயிண்ட், அப்பாவுடன் கருத்து வேறுபாடு உண்டு. 31வது பாயிண்ட், பெற்ற பிள்ளைகளால் தலை குனிவுகளை சந்திப்பீங்க. 32வது பாயிண்ட், அம்மா அப்பா கடையில் ஒற்றுமை குறைபாடு பிரச்சனையை சந்திப்பீங்க. 33வது பாயிண்ட், இடம் வீடு சம்பந்தமான வில்லங்க பிரச்சனையை சந்திப்பீங்க.
34வது பாயிண்ட்டு பேச்சில் பொடி வச்சு பேசுவீங்க, அல்லது பொடி வச்சு உள்குத்து வச்சு பேசக்கூடிய குணம் உண்டு. 35வது பாயிண்ட்டு கூட்டு தொழில் உங்களுக்கு செட் ஆகாது. 36வது பாயிண்ட் அல்சர் பிரச்சனை உண்டு. 37வது பாயிண்ட் சொந்த தொழில் நீங்கள் செய்யக்கூடாதுங்க, மீறி செஞ்சால் நஷ்டமாயிரும். 38வது பாயிண்ட் கடன் பிரச்சனை உண்டு. 39வது பாயிண்ட் ஸ்வீட்ஸ்லாம் உங்களுக்கு ரொம்பவே பிடிக்கும். 40வது பாயிண்ட் கையால் செய்யக்கூடிய வேலை, கையால் செய்யக்கூடிய தொழில் உங்களுக்கு யோகத்தை கொடுக்கும். 41வது பாயிண்ட் எந்த ஒரு விஷயத்தையும் ஏன் எதுக்குன்னு ஆர்கியூமெண்ட் செய்யக்கூடிய குணம் உங்கள்கிட்ட உண்டுங்க. 42வது பாயிண்ட் மாமனுடன் கருத்து வேறுபாடு உண்டு. 43வது பாயிண்ட் ஒயிட் காலர் ஜாப் தாங்க உங்களுக்கு செட் ஆகும். 44வது பாயிண்ட் ஆண் குழந்தை நினைச்ச ஒரு மனக்கவலை இருக்குங்க. ஒரு ஆண் வாரிசு இல்லைங்கிற கவலையோ, அல்ல ஆண் வாரிசு நம்ம கட்டுப்பட மாட்டேங்கிற கவலையோ, அல்லது ஆண் வாரிசுடைய ஃபியூச்சர் நினைச்ச ஒரு கவலை உங்களுக்கு இருந்துகிட்டு இருக்கும். 45வது பாயிண்ட் கணவர் வழியில் அற்ப ஆயுள் இறந்து போனவங்க கொண்டு அவங்களை நினச்சி அம்மா சுத்தம் தயிர் சாதனம் கொடுப்பது உங்களுக்கு புண்ணியத்தை தரும். 46வது பாயிண்ட் கணவர் கூட பிறந்தவங்க ஒருத்தவங்களுக்கு கல்யாண வாழ்க்கை பாதிக்கப்பட்டிருக்கும். 47வது பாயிண்ட் கணவர் வந்து ஒன்றுங்க பக்கத்துலேயே அமைவார், இல்லை அதிகபட்சம் 40 கிலோமீட்டருக்குள்ள அமைவார். 48வது பாயிண்ட் திருமண வாழ்க்கையில் திருப்தி இருக்காது. 49வது பாயிண்ட் செய்வன பிரச்சனை இருக்குதுங்க, உங்கள் பேரே சொல்லுது. செய்வன அப்படிங்கிறதுக்கு வந்து உண்டான அறிகுறி சொல்லி தான் நிரூபித்து காட்ட முடியும். என்ன அறிகுறி அப்படின்னு கேட்டிங்கன்னா கால் சம்மந்தமான பிரச்சனை, அடிக்கடி கால் அடிபடுறது, கால் வலி, கால் வளைச்சல்கள் இருக்கும். நைட்டு லேட்டாக தூங்குவீங்க, தூக்க குறைபாடு பிரச்சனை இருக்கும், நிம்மதியான தூக்கம் இருக்காதுங்க. அதேமாதிரி எவ்வளோ வருமானங்கள் வந்தாலும் இப்போ தட்டுப்பாடு, பண தட்டுப்பாடு இருந்துக்கிட்டே இருக்கும். ஸோ இன்னும் நிறைய சிம்டம்ஸ் இருக்குது. வாட்ஸ்அப்பில் தொடர்பு கொள்ளுங்க. கண்டிப்பாக இந்த சேவனைக்கு நிவர்த்தி செய்யணும் அப்படின்னா தான் உங்கள் குடும்பத்தால் முன்னேற முடியும். இல்லைன்னா திறமைக்கேற்ற முன்னேற்றம் இருக்காது. உங்களுக்கு நம்பிக்கையானவங்க யாராக இருந்தாங்கன்னா தாராளமாக அவங்கள வச்சு பண்ணிக்கோங்க. அல்லது என் மேலே நம்பிக்கை இருந்துச்சுன்னா வாட்ஸ்அப்பில் தொடர்பு கொள்ளுங்க. 3 மாதத்தில் உங்களுக்கு அந்த மாற்றத்தை நல்ல சேஞ்சஸ் உங்களுக்கு நீங்களே அனுபவ ரீதியாக உணர்வீங்க. கட்டாயம் இந்த சேவனைக்கு நிவர்த்தி செய்யணும். 50வது பாயிண்ட் உங்களுடைய ஆத்மார்த்தமான தெய்வம், முன் ஜென்மத்தில் நீங்கள் ரொம்ப வேண்டி விரும்பி வழிபட்ட தெய்வம் இந்த ஜென்மத்தை அருள்பாலிக்க நிற்கிறது யார் அப்படின்னு கேட்டிங்கன்னா முருகப்பெருமான் தாங்க. இத்துடன் விண்ணரசி என்ற பெயருக்கான 50 வகையான நேமாலஜி பலன்கள் முடிவடைகின்றன. உங்கள் பேரை வச்சே 50 பலன் சொல்கிறேன் அப்படின்னா ஜாதகத்தை சொன்னால் அதிகமாக உள்ள துல்லியமாக சொல்லுவேன் அப்படிங்கிறத யோசிச்சு பாருங்க நண்பர்களே. ஸோ ஒரு முறை அஸ்ட்ராலஜி கன்சல்டேஷனுக்கு வாங்க. நன்றி நேயர்களே, நன்றி, வணக்கம்.